தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே பெயரால் ஆண்டவரே எங்கள் இதழ்களை திறந்தருளும் நாங்களும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக ஆண்டவரை நாம் போற்றுவோம் ஏனெனில்

நீங்கள் அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் போல் உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள் அங்கே உங்கள் முதல் என்னை சோதித்தனர் என் செயல்களை கண்டிருந்தும்

எனவே நான் சினமொற்றுக்கும் நிலைப்பாற்றி நாட்டுக்குள் நுழையவே மாட்டார்கள் கூறினேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக

உம்மை பணிந்து கண்ணீர் வேண்டுகிறோமே உமது ஒரியால் ஒழிந்து விடுக உமக்கும் தந்தையுடன் ஆவியாருக்கும் சரமாய் மாற்றி என்று ஆகு ஆம்பேன் முன்மொழி ஒன்று கடவுளே உமது ஒளியால் யாமும் ஒளி பெறுகின்றோம் பொல்லாரின் உள்ளத்தில் தீமையின் குரல் ஒளித்துக் கொண்டே இருக்கின்றது அவர்களின்

அவருக்கு திருப்பாடலும் செய்யுங்கள் அவரது பெயரை புகழ் போர்களை முறியடிக்கும் கடவுள் என் கடவுளுக்கு புதியதொரு பாடல் பாடுவேன் ஆண்டு வலிமை கொண்டவர்

மாற்றிவர் கொண்டவர் முன்மொழி மூன்று ஆர்ப்பரித்து கடவுளை புகழ்ந்து பாடுங்கள் ங்களே கழிப்புடன் கை ஆர்ப்பரித்து கடவுளைப் கடவுளை புகழ்ந்து பாடுங்கள் ஏனெனில் உன்னதராகிய ஆண்டவர் அஞ்சுதற்கு உரியவர் உலகனைத்தையும் ஆளும் மாவேந்த அவரே இக்காலம் முழங்கினவேயரே தருகின்றார் ஆண்ட இக்காலம் மக்களை நமக்கு அவர் அடிப்பணிய செய்தார் நாடுகளை நம் தாழ் பணிய வைத்தார் சொத்தை அவர் நமக்கு தேர்ந்து அளித்தார் அது அவர் அன்பு கூறும் யாக்கோவின் பெருமையா காலம் முழங்கிடவேயரே உயரே ஆட காலம் முழங்கிடவேயரே ஆண்ட ஒளி இடையே பவனி செல்கின்றார் கடவுள் எக்காலம் ஏறுகின்றார் ஆண்டவர் பாடுங்கள் கடவுளுக்கு புகழ் பாடுங்கள் பாடுங்கள் நம் அரசருக்கு புகழ் பா

துலகின் வேந்த அரப்பா தொடுத்து பாடுங்கள் கடவுள் பிர மீது ஆட்சி அவர் அவர்த்தம் திரு அரியணையில் வீற்றிருக்கின்றார் காலம் முழங்கினவே உயரே ஏறுகின்ற மக்களினங்களின் தலைவர்கள் ஆபிரகாமின் கடவுளுடைய மக்களோடு ஒன்று கூடுவர் ஏனெனில் மண்ணுலகின் அனைவரும் கடவுளின் கொற்றத்திற்கு உட்பட்டவர் கடவுளே அனைத்திற்கு

மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடர்ந்து அருள்வாக்கு இறைவாக்கினர் தோபித்து நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் நான்கு இறை திரு வசனம் பதினைந்து முதல் பத்தொன்பது முடிய உனக்கு பிடிக்காத எதையும் பிறருக்குச் செய்யாதே உன் உணவில் ஒரு பகுதியை பசித்திருப்போருக்கு வழங்கு ஞானிகளிடம் அறிவுரை கேள் எல்லா காலத்திலும் உன் கடவுளாகிய ஆண்டவரை போற்று உன் வழிகள் நேரியவையாய் அமையவும் உன் முயற்சிகளும் திட்டங்களும் வெற்றி அடையவும் அவரிடம் மன்றாடு சிறு மறுமொழி கடவுளே உமது திருவுளத்திற்கு என் உள்ளம் பணிந்திட செய்தருளும் கடவுளே உமது திருவுளத்திற்கு என் உள்ளம் பணிந்திட செய்தருளும் உமது வார்த்தையினால் எனக்கு வாழ்வழிப்பீர் கடவுளே உமது திருவுளத்திற்கு என் உள்ளம் பணிந்திட செய்தருளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக செக்கிரியாவின் பாடல் முன்மொழி ஆண்டவரே உமது இரக்கத்தை எமக்கு அருளும் உமது உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தருளும் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம்

தா பரைவரின் பிடியில் இருந்து விடுவிவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்நாள் எல்லாம் அதிசயமாய் அறி ஆவாதெரு முன் பனி சீமாரி வழி வழிபதார் குரலாய் நீ உயர்ந்த கடவுளின் இறைவாகின்ற இலனபடுவாய் ஏரனில் பாவம் மன்னிப்பால் வரும் இப்பை அவர் அறிவித்து இருக்கும் ஒளி தரவும் நம்முடைய கால்களை அமைச்சர் நல்ல செய்யவும் பரிவுள்ளாலும் இரண்டு

மன்றாட்டுகள் நம்மை தம் சகோதரர் சகோதரிகள் என அழைப்பதற்கு கிறிஸ்து வெட்கப்படவில்லை எனவே அவருக்கு நன்றி செலுத்தி அவரை புகழ்வோம் பாஸ்கா புதுவாழ்வை வாழ்வை நாங்கள் வாழ துணை புரியும் அதனால் முது அன்பின் ஆற்றலை மனிதர்கள் எங்கள் வழியாக அறிந்து கொள்வார்களாக ஒவ்வொரு நாளும் உமது அன்பின் சான்றாக உள்ளது இந்த புதிய நாளுக்கு எங்களை நீர் அழைத்துள்ளதால் எங்கள் மனத்தையும் உள்ளத்தையும் புதுப்பித்தருளும் எல்லா மனிதர்களிடத்தும் நாங்கள் உண்மையே காண கற்றுத்தாரும் துன்புறுவோரிடம் நாங்கள் உம்மை கண்டுகொள்ள துணை புரியும் ஆண்டவரே இன்று எங்கள் வாழ்வு உமது பரிவினால் நிரப்பப்படுவதாக மனப்பான்மையையும் தாராள உள்ளத்தையும் எங்களுக்கு தாரும் நம் மீட்பர் நமக்கு கற்பித்தவாறு நாம் விண்ணக தந்தையை நோக்கி மன்றாடுவோம் இருக்கிற

துணை இதனால் மக்கள் அனைவருக்கும் முன்பாக உமக்கு சான்றுகளாய் திகழ்வோமாக உம்மோடும் தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே